எப்பேற்பட்ட செல்ஃப் கான்பிடன்ஸ் எல்லாம் ஜெயிச்சிருக்காங்க. நானும் அந்த தன்னம்பிக்கையோடு இருந்தேன். என்னைக்காவது ஒரு நாள் நாமளும் ஜெயிக்கலாம்னு காத்திருந்தேன். அந்த ஒரு நாள் வந்தது. அதன் பேர் தான் கல்லூரி ஆண்டு விழா. பேச்சு போட்டி, பாட்டு போட்டியெல்லாம் நடத்துனாங்க. நானும் போனேன். பேச்சு போட்டிக்கு பத்து பேர் வருவான், சத்தம் போட்டு முதல் பரிசு வாங்கிக்கலாம் போய் பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்து பேச்சு போட்டிக்கு அறுபத்தி நாலு பேர் வந்தானுங்க. ஏண்டா நான் என்னைக்காவது பேச வந்திருக்கேன்னா இல்ல. ஆனா அவங்க பேச்சு போட்டிக்கு வருவானுங்க, ரன்னிங் ரேஸுக்கு வருவானுங்க. சரி, நீங்க எந்த தலைப்பு கொடுத்தாலும் அப்துல் கலாம் பத்தி பேசலாம்னு நினைச்சேன். எனக்கு டோக்கன் நம்பர் நாற்பத்தி நாலு. எனக்கு முன்னாடி பேசுன நாற்பத்தி மூணு பேரும் அப்துல் கலாம் பத்தியே பேசுனாங்க. என் நம்பர் வந்தது. நான் என்ன பண்ணேன், வேகமா கலாம்ல இருந்து காந்தியை மா-, மாத்திக்கிட்டேன். மேல ஏறுறேன், நீங்கள் கண்ட மாமனிதர்னு பேச சொன்னாங்க. நான் மத்தவங்கள மாதிரி இல்ல, வித்தியாசமா பண்ணணும்னு ஒரு கதை சொல்லல் மாதிரி ஆரம்பித்தேன். ஒரு ஊரில் ரயில் ஓடி கொண்டு இருந்தது. ஜட்ஜெல்லாம் நிமிர்ந்து பார்த்தாங்க, யார் இந்த லூசு தம்பி, இது பேச்சு போட்டி, பேசுவோம் சார் பேசு. ஒரு ஊரில் ரயில் ஓடி கொண்டு இருந்தது. ரயில் ஓடிய ஊரின் பெயர் தென்னாப்பிரிக்கா. ரயிலுக்குள் இருந்தது இன்றைய இளைஞர். அவர் கண்களில் கனவு இருந்தது, கைகளில் முதல் வகுப்பிற்கான பயணச்சீட்டு இருந்தது. முதல் வகுப்பிற்கான பயணச்சீட்டு இருந்த போதும் கூட அவரது முகம் பார்ப்பதற்கு என்னை போல கருப்பாக இருந்தது. அவர் கருப்பாக இருந்த ஒரே காரணத்தால் கழுத்தை பிடித்து கீழே தள்ளினார்கள். கீழே விழுந்த மனிதனின் பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த். நிறவெறிக்கு எதிராக எழுந்த மனிதனின் பெயர் தான் மகாத்மா காந்தி. அனைவருக்கும் வணக்கம், காந்தியை குறித்து பேச போகிறேன். இதே மாதிரி நாலு பேர் கை தட்டினாங்க. அந்த நொடி கண்டுபிடிச்சு இந்த உலகத்துல வாயால வடை சுட்டு பொழைச்சுக்கலாங்கிறத கண்டுபிடிச்சேன். காந்தியை பத்தி சொல்லிக்கிட்டே வரேன். தில்லையாடி வள்ளியம்மை இந்தியாவுக்கு வராரு, பாரிஸ்டர் பட்டம். சிலிர்த்து போய் பார்க்கறாங்க. பண்டிதர் நேரு, அண்ணல் அம்பேத்கர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அழுதுகிட்டே என்ன பாக்குறாங்க. முடிவு பண்ணிட்டேன், ராஜ்மோகா முதல் பரிசை ஜெயிக்க போறோம், பினிஷிங்க்கு வரேன். அப்படிப்பட்ட மாமனிதர் மகாத்மா காந்தியடிகள் தியான மண்டபத்தின் வெளியே நடந்து வந்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் என்னையே பார்க்கிறாங்க. அவருக்கு எதிரிலே துப்பாக்கியை தூக்கி கொண்டு சட்டுன்னு எனக்கு கோட்சே பேரு மறந்து போச்சு. துப்பாக்கியை தூக்கி கொண்டு வாயில கோட்சே வரமாட்டேங்குது. துப்பாக்கியை தூக்கி கொண்டு இப்படியே நிக்கிறேன். ரூமுக்கு வெளியில இருந்து என்னோட ஹெச்ஓடி மேடம், தம்பி சுடுடா சுடுடா. நடுங்கி கண்ணு கலங்கி வேர்த்து கொட்டி, நம்ம எதையாவது மறந்துட்டாங்க. எக்ஸாம்ல கண்ணை மூடி யோசிப்போம்ல, நான் கண்ணை மூடியெல்லாம் யோசிக்கிறேன். ஒரு சைடு மூளை சொல்லுதுடே, கொன்னவன் பேரு கோல தான் ஸ்டார்ட் ஆகும். இன்னொரு சைடு மூளை கேக்குது, கொன்னவன் பேரு கோல ஸ்டார்ட் ஆகும்னா கொன்னது கோயித் சாமியா கோபால் சாமியா தெரியல. கோட்ஸே வாயில வரல. அங்கிருந்து எவ்வளவு நேரம் நிக்கிறது, கை வலிக்குது, கண்ணு கலங்குது, வேர்க்குது. இறங்கிட்டேன். எனது வாழ்க்கையின் கடைசி வாய்ப்பு நண்பர்களே. அங்கிருந்து இறங்கி ஓடுற குடு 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 குடுன்னு ஓடி ஒரு மன சஞ்சலத்துல மனச்சோர்வுல கல்லூரிக்கு பின்னாடி ஒரு பாழு கிணறு இருக்கு. ஓடி போய் தவறான முடிவு, அந்த பாழு கிணறு கிட்ட போய் கிணத்தையும் தாண்டி போய் காலேஜ் கேண்டீன்ல முட்டை பப்ஸ் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சேன்.
இதுவும் போச்சு, என்ன பண்ண போறோம் வாழ்க்கையில? பப்ஸ், ஃப்ரூட்டி இதெல்லாம் சாப்பிடும்போது போட்டி முடிந்தது. ரிசல்ட் அனௌன்ஸ் பண்றாங்க. நடுவர் சொல்றாரு, எல்லோரும் நன்றாக பேசினீர்கள், நியூஸ் பேப்பர் படியுங்கள், மாணவிகள் நல்லா பேசுனீங்க, எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கேன் ஸ்பீக்கர்ல. எல்லோரும் நன்றாக பேசினாலும் முதலாம் ஆண்டு மாணவன் ராஜ்மோகன் ஒரு சின்ன பையன் காந்தியை பத்தி வித்தியாசமா ஆரம்பிச்சு கிரானலாஜிக்கல் ஆர்டர்ல காந்தியை பத்தி கடகடன்னு சொல்லிக்கிட்டே வந்து கடைசியில காந்தி செத்த துக்கத்தை சொல்ல முடியாம அழுதுகிட்டே ஓடலாம் பாருங்க. அவனுக்கு தான் பரிசுட்டாரு. அதிர்ச்சியில பப்ஸ் நான் முழுகிட்டேன். நம்ம தங்கச்சி மாதிரி ஒரு பொண்ணு கத்துது, ராஜ்மோகன் எங்க இருந்தாலும் மேடைக்கு ஓடி வரவும் ஓடி வரவும். இருமா நானே வாயை தொடச்சிக்கிட்டு வரேன் ஓடுறேன். மேல போனா கை கொடுக்குறாங்க, முதுகுல தட்டுறாங்க, பரிசு கொடுக்குறாங்க. அந்த ஜட்ஜ் அப்பவும் கேட்டார், தம்பி பரிசு ஜெயிச்சிட்டியே, முகம் ஏன் ஒரு மாதிரி இருக்கு? நான் சொல்ல தொண்டை அடைக்குது சார். நான் சொன்னது பப்ஸ். அதுக்கு அவரு, ஏன்பா காந்தி அப்ப செத்த துக்கம் இன்னுமா தொண்டை அடைக்குதுன்னா பாருங்க. பதினேழு வயசு வரை மேடைக்கு கீழே நின்று மேடைக்கு மேலே இருக்கிற யாருக்கோ கைத்தட்டிய ராஜ்மோகன் முதல் முறையாக மேடைக்கு மேலே ஏறி எனக்காக கைத்தட்டிய நூறு பேரை முதல் முறையாக பார்த்தபோதுதான் புதிய மனிதனாக பிறந்தேன். அதுதான் என்னுடைய உண்மையான பிறந்த தினம்.